நேற்று இருபத்தெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று கவுண்டம்பாளையம் ஹவுசிங் போர்டு பகுதியில் நடந்த கண்ணக்களவு வழக்குகள் ஹவுஸ் பிரேக்கிங் பை டே அந்த சம்பவம் த தொடர்பாக பனிரெண்டு முதல் தகவல் அறிக்கை எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டு அதில் வந்து புலன் விசாரணை செய்யப்பட்டு இருந்தது ஸோ அதில் வந்து நம்ம இருக்கக்கூடிய சிசிடிவி எவிடன்ஸ் அண்ட் அதர் எவிடன்ஸஸ் ப்ளஸ் சீக்ரெட் இன்ஃபர்மேஷன் மூலிமா நமக்கு வந்து யார் குற்றவாளிங்கிறது தெரிய வந்தது அவங்க ஒரு பற்றிய பர்டிகுலர் இடத்துல தங்கியிருக்கிறதாகவும் குனியமுத்தூர் பகுதியில் பர்டிகுலர் இடத்துல தங்கியிருக்கிறதாகவும் நமக்கு தகவல் வந்தது ஸோ அதை பேஸ் பண்ணி கவுண்டம்பாளையம் இன்ஸ்பெக்டர் வெட்டிச்செல்வி அண்ட் பார்ட்டி அவங்க வந்து அங்கே போகும்போது அவங்க வந்து அந்த குற்றவாளிகள் வந்து போலீசாரை தாக்க முற்பட்டதால் அதில் ஒரு காவலருக்கு இடது கையில் வந்து ஒரு காயம் ஏற்பட்டதால் தற்காப்புக்காக அவங்க மூணு பேரையும் வந்து பலப்பிரயோகம் யூஸ் பண்ணி துப்பாக்கியால் சுட்டு அவங்க மூணு பேரும் பிடிக்கப்பட்டிருக்காங்க மூணு பேரோட பெயர் வந்து இர்ஃபான் ஆப்பூர் மஜித்புரா உத்தரப்பிரதேஷ் என்ற பகுதியை சேர்ந்தவர் கல்லு ஆரிஃப் அவரும் வந்து மொஹாலு கஜிவாலா உத்தரப்பிரதேஷ் பகுதியை சேர்ந்தவர் மூணாவது ஆள் வந்து ஆசிஃப் ஜில்லா காசிபூர் காசிப்பூர் அந்த உத்திரப்பிரதேஷ் அதை சார்ந்தவங்க ஸோ இங்கே வந்து ஒரு கடந்த வந்து டிசம்பர் ஐ மீன் தீபாவளிக்கு முன்னாடி இங்கே ஒரு ஒரு வீடு தங்கியிருந்து ஒரு பன்னெண்டு பேர் வந்து பாத்திர வியாபாரம் அலுமினியம் பாத்திர வியாபாரம் செஞ்சிகிட்ருக்காங்க ஸோ அந்த பேஸ் அந்த அவங்க கூட வந்து இவங்க ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து இங்கே தங்கியிருக்காங்க இந்த மூன்று குற்றவாளிகளும் துணி வியாபாரம் செய்வதாக அவர்களிடம் கூறிவிட்டு அவங்க வந்து இந்த சம்பவத்தில் ஈடுபட்டிருக்காங்க ஸோ மூணு பேரும் இப்போ ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிஷனில் இருக்காங்க ஸோ ப்ராப்பர்ட்டி போனது வந்து ஐம்பத்தி ரெண்டு சாவரன் ஓ மூணு லட்சங்கிறது நேற்று எல்லோரும் எழுதியிருக்கீங்க பட் வந்து ஆக்சுவல் ப்ராப்பர்ட்டி போனது வந்து நாற்பத்தி ரெண்டு பவுனு 34 நாலு கிராம் வந்து கவரிங் நகைகள் அதிலே இருந்தது வெள்ளி ஐட்டம் வந்து ஐநூறு கிராம் போயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க அந்த ஐநூறு கிராமும் ரெக்கவர் செய்யப்பட்டுள்ளது அதுபோக கேஷ் வந்து ஒன்றரை லட்சம் ரூபா கிட்ட ரெக்கவர் செய்யப்பட்டிருக்கு அவங்க தேவை மேபி எக்ஸ்ட்ரா ஃபண்டராக இருக்கலாம் ஸோ நம்ம அவங்க கை ரேகைகள்லாம் இப்போ எடுத்து உத்தரப்பிரதேஷ் ராஜஸ்தான் டெல்லி மத்திய பிரதேஷ் போன்ற பகுதிகளுக்கு நம்ம அனுப்பிச்சிருக்கோம் அங்கேருந்து அவங்க செக் பண்ணி நமக்கு சொன்னால் அவங்களுக்கு பழைய கேஸ் இருக்குங்கிறத நமக்கு தெரிய வரும் ரேண்டமாக அவங்க வந்து ஏதாவது ஹவுசிங் போர்டு குவார்ட்டர்ஸ் இந்த ஃபேக்ட்ரி எம்ப்ளாயீஸ் குவார்ட்டர்ஸ் அந்த மாதிரி இருக்கான்னு சொல்லி தேடி இருக்காங்க தேடின இடத்துல இந்த கவுண்டம்பாளையம் ஹவுசிங் போர்டு இதில் வந்து ஒரு மேசிவாக வீடு இருக்கிறதுனால கண்டிப்பாக ஏதாவது பூட்டியிருக்கோம் அப்படிங்கிற ஒரு கோணத்தில் உள்ள போய் எந்த வீடெல்லாம் பூட்டி இருக்கோ அதை எல்லாத்தையுமே அட்டம் பண்ணி அந்த சம்பவத்தை பண்ணியிருக்காங்க அவங்க டூ டேஸ்க்கு முன்னாடி வந்திருக்காங்க ஒரு த்ரீ ஹவர்ஸ்க்குள்ள மேக்ஸிமம் அவ்வளோதான் பன்னெண்டு பேர் இருக்காங்க கூட அவங்களும் தொடர்பாகவும் விசாரணை நடைபெற்று வருகிறது அதை தான் சொல்கிறேன் அதுதான் நமக்கு இப்போ அவங்க கன்ஃபெஷனில் ஒன்றும் சொல்லலை அதனால நம்ம அந்தந்த டிஸ்டீட்டுக்கு இப்போ மெசேஜ் வச்சு கேட்டுருவோம் பவாரியா கேங்னு சொல்ல முடியாது இப்போ ப்ரிலிமினரி இன்வெஸ்டிகேஷனில் ஒன்றும் தெரியல நம்ம அதை அங்கேருந்து இன்ஃபர்மேஷன் வந்ததுக்கப்புறம் தான் நம்மளால கருதிட்டு சொல்ல முடியும் அது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ரைட் லக் எல்லாமே ரைட் லக் நேற்று மத்தியானம் மூணு மணிக்கிட்ட ரிப்போர்ட் ஆகிருக்கு மூணு நாலு மூணு மணிக்குள்ளே முடிஞ்சிருக்கு சம்பவம் நமக்கு ஒரு அஞ்சு ஆறு மணிக்கு தகவல் வந்தது ஸோ இன்னைக்கு உங்களுக்கு தான் தெரியுது இன்னைக்கு காலையிலே செக்யூர் பண்ண ஒம்போது மணிக்குள்ளே செக்யூர் பண்ணி வச்சு அந்த கோணத்துலேயும் விசாரணை போயிட்டு இருக்குங்க அதான் அவர் வந்து இன்வால்வ் இருக்காரா இல்லையாங்கிறது இப்போ அவரையும் விசாரணை பண்ணிட்டு இருக்கோம் ஸோ அவரோட பங்களிப்பு இதில் உண்மையிலே இன்வால்வ்டா இல்லையாங்கிறது இன்னும் கொஞ்சம் நேரத்தில் தான் தெரியும் ப்ராப்பர்ட்டி ஃபுல்லாக ரெக்கவர் பண்ணியாச்சு எப்படிங்க ரேண்டமாக பார்க்குறதா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வெர்ஷன் சொல்லுவாங்க பட் நமக்கு கிடைச்ச வருஷன் படி அவர் வந்து காலையிலேருந்து இந்த ஆட்டோவை எடுத்து சுற்றி இருக்காரு ஸோ அவரோட இன்வால்மெண்ட் இருக்கா அப்படிங்கிறது அவர்கிட்ட இருந்து இது ரெக்கவரி அவருக்கு ஃபோன் கான்டாக்டு அவரோட மற்ற ஆக்டிவிட்டீஸை பார்த்து தான் நம்ம சொல்ல முடியும் அதெல்லாம் பிரிலிமினரி இன்வெஸ்டிகேஷனில் இருக்குது ஃபோட்டோ நான் உங்களுக்கு தான் சொல்கிறேன் என்னங்க ஒரு டீம் தான் போட்டிருந்தது கவுண்டமாலி ஆய்வாளர் இருக்கா வெட்டிச்செல்வி தலைமையில் தான் டீம் போட்டிருந்தது அந்த டீமே குறுகிய காலத்தில் இந்த எல்லாம் பிடிச்சிருக்காங்க ஒரு பரபரப்பாக இருந்த ஒரு சுச்சுவேஷன்னில் வந்து ரொம்ப துரிதமாக செயல்பட்டு ஆக்யூஸெல்லாம் செக்யூர் பண்ணியிருக்காங்க

இந்த கேஸ்ல வந்து இமீடியட்டா க்ளூ கிடைச்சது நமக்கு தகவல் வந்தது அதனால இமிடியேட்டா அரெஸ்ட் பண்ணியிருக்கோம் அந்த கேஸ்லேயும் அரெஸ்ட் பண்ணுங்க காவல்துறை தொடர்ச்சியா வந்து பெண்கள் மீது கை மாதிரி வீடு துப்பாக்கியால் சுடக்கூடிய ஒரு சூழல் இது வந்து இருக்கு மிரட்டும் இல்ல அந்த சுச்சுவேஷனில் என்ன தேவையோ அதை தான் நம்ம பண்ணியிருக்கோங்க சுச்சுவேஷனில் வந்து இப்போ உங்களை யாராவது வந்து தாக்கம் முற்படுறாங்கன்னா நமக்கு வந்து நம்மளோட செல்ஃப் டிஃபென்ஸ்க்கான நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ப்ரொவிஷன் நமக்கு சட்டத்திலே இருக்கு ஸோ அந்த சட்டத்தை யூஸ் பண்ணி தான் நம்ம இந்த இது பண்ணிருக்கோம் என்னங்க என்னதுங்க அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க அந்தந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்றாப்புல தான் அந்த துப்பாக்கி பிரயோஜனம்லாம் இருக்கு பார்த்திபன்னு சொல்லிட்டு அவர் இப்போ பரவாயில்ல நல்லா லெஃப்ட் ஹேண்டில் அந்த அசோசியேஷன் அவங்க தேவ்டு ஸ்ட்ரீம் லைன் தி ப்ராசஸ் அவங்களுக்கு ஒரு இப்போ செக்யூரிட்டி அதெல்லாம் நம்ம சொல்லியிருக்கோம் ஆல்ரெடி சிசிடிவிஸ் இன்ஸ்டால் பண்ண சொல்லியிருக்கோம் உள்ள வர்றது போகிறது எல்லாமே வந்து பேஸ்டான் நிறைய அப்பார்ட்மெண்ட்ஸில் இருக்கிற மாதிரி ஆர்எஃப்ஐடி டேக்கு அந்த மாதிரிலாம் யூஸ் பண்ண சொல்லி ஆல்ரெடி அட்வைஸ் நம்ம வந்து மிகமாக கொடுத்துருக்கோம் ஸோ அவங்க இனிமேல் ஃபியூச்சரில் அதை ஃபாலோ பண்ணிட்டு தான் செஞ்சாங்க காவலாளிலாம் இருந்திருக்காரு எல்லாருமே இருந்திருக்கும் போது தான் இவங்க ஃப்ரீயாக தான் போயிட்டு ஃப்ரீயாக தான் வெளியே வரேன் ஆமாம் அவங்க வீட்டில் அதை ப்ராப்பர்ட்டி ஃபுல்லாகவே ரெக்வர் பண்ணிடுவோம் போயிட்டு இருக்கு இப்போ இப்போ நம்ம வந்து லேட்டஸ்டாக வந்து கேபிள் டிவி கேபிள் டிவியில் வரக்கூடிய அந்த கேபிளில் இருக்கக்கூடிய ஒரு ஆறு கோரில் ஒரு கோர் நம்ம கேட்டிருக்கோம் கேபிள் டிவி அசோசியேஷன்ஸ் நமக்கு ஹெல்ப் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க ஸோ ஃபஸ்ட்டு ஃபேஸாக இப்போ ஆர்ப்புரத்துலேருந்து இங்கே கொண்டு வரோம் ஸோ அது இல்லாத நமக்கு நாம திட்டத்தில் கவர்மெண்ட் வந்து சாங்ஷன் பண்ணியிருக்காங்க சிட்டி ஃபுல்லாக ஓஎஃப்சி லே பண்ணுறதுக்கும் அந்த ப்ராசஸும் போயிட்டுருக்கு ஒன்ஸ் அந்த ப்ராசஸ் உடனே நம்ம என்டையர் சிசிடிவி பப்ளிக் பிளேஸஸில் இருக்கிற சிசிடிவியை நம்ம கண்ட்ரோல் ரூமில் இறச்சிருவோம் அதுதான் தான் இருக்குன்னு சொல்லிட்டேன் அது எல்லாம் விசாரிக்கணும் யார் யார் இன்வால்வ் ஆயிருக்காங்க யார் யார் இதுல சம்பந்தம் இருக்குங்கிறது இனிமேல் விசாரிக்கணும் எல்லாத்தையுமே செல்போன்

ஐடென்டிஃபை பண்ணி அக்யூஸ்ட் ஐடென்டிஃபை பண்ணால் தான் அந்த எவிடன்ஸ் செல்படி ஆகும் அது வந்து இப்போ அகேன்ஸ்ட் ப்ராசிக்யூஷன் போகிறதுனால இன்னும் கொடுக்கல ஃபர்ஸ்ட் இன்வெஸ்டிகேஷன் முடிஞ்சு அவங்க ஃபோனில் ஏறி அவங்க சொன்னதுக்கப்புறம் அந்த ஃபோட்டோஸும் உங்களுக்கு கிடைக்கும் பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள் செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்